இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி ஐம்பத்தி எட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஆளுநரின் அலுவலக நிபந்தனைகளைப் பற்றி விளக்குகிறது. இது ஒரு மாநில ஆளுநரின் பதவிக்கான சில முக்கிய விதிகளை வகுக்கிறது. ஆளுநர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும், மக்களவை அல்லது மாநிலங்களவை அல்லது எந்தவொரு மாநில சட்டமன்றத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. ஒருவேளை அவர் நியமிக்கப்படும்போது உறுப்பினராக இருந்தால், ஆளுநர் பதவியை ஏற்றவுடன் அந்த பதவியை இழந்ததாக கருதப்படும். ஆளுநர் வேறு எந்த இலாபகரமான பதவியையும் வகிக்கக்கூடாது. ஆளுநர் தனது உத்தியோகபூர்வ இல்லங்களை வாடகை செலுத்தாமல் பயன்படுத்த உரிமை உண்டு. மேலும், நாடாளுமன்றத்தால் சட்டத்தின் மூலம் தீர்மானிக்கப்படும் ஊதியங்கள், படிகள் மற்றும் சலுகைகளை பெறுவதற்கும் அவருக்கு உரிமை உண்டு. அப்படி சட்டம் இயற்றப்படும் வரை இரண்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஊதியங்கள், படிகள் மற்றும் சலுகைகள் அவருக்கு வழங்கப்படும். ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டால், அவருக்கு செலுத்தப்பட வேண்டிய ஊதியங்கள் மற்றும் படிகள் குடியரசுத் தலைவர் உத்தரவு மூலம் தீர்மானிக்கும் விகிதத்தில் மாநிலங்களுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்படும். ஆளுநரின் பதவிக்காலத்தில் அவரது ஊதியங்கள் மற்றும் படிகள் குறைக்கப்படக்கூடாது. உதாரணம், ஒரு ஆளுநரின் பதவிக்காலத்தில் அரசின் பட்ஜெட் கட்டுப்பாடுகள் காரணமாக அவரது சம்பளத்தை குறைக்க ஒரு யோசனை வந்தாலும், இந்த சட்டப்பிரிவின்படி அது குறைக்கப்படாது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்டத் தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.